இன்னைக்கு பாக்குறோம், நாளைக்கு அப்பா கூட்டு வந்து வாங்குறோம்.
கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு. பொருள் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஹாய்.
ஹாய்க்கா. இது வந்து கிட்ஸ் செக்ஷன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. பாரு, உனக்கு ஒரு செயின் தான் வந்தது, எனக்கு ரெண்டு செயின் வந்திருக்கு.
பின்னோட வச்சுக்கிறா.
ஜெயச்சந்திரன் கோல்டர்ஸ் புதுசாக பள்ளிக்கரணையும் ஓப்பன் ஆயிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்க வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கிறோம்.
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் இல்ல, இங்க வந்து கோல்டு கடையும் இப்பதான் புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க.
இப்போ நம்ம அதுதான் ரிவ்யூ பண்ண வந்துக்கிறோம். வாங்க போலாம்.
இன்னைக்கு பாக்குறோம், நாளைக்கு அப்பா கூட்டு வந்து வாங்குறோம்.
ஓடிலாம் ஓடிலாம்.
இதோ பாரு,
எனக்கு எஸ் போட்டு தான் வேணும்.
நிறைய மோதிரம் வச்சிருக்காங்க. எது வாங்குறதுன்னு தெரியல, எது விடுறதுன்னு தெரியல. பாவம் எல்லாரும்.
இதெல்லாம் வந்து அடிக்க வச்சுக்கிறேன்.
உங்க பேர் என்னது?
உங்க பேர் என்னக்கா?
கீர்த்திகா.
கீர்த்தி.
ரிங்லாம் நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ்.
நிறைய கலெக்ஷன், புது கலெக்ஷன் நிறையவே இருக்கு.
இந்த ரிங்லாம் எவ்வளோக்கா? இதோ லெட்டர் இதோ.
எல்லாமே சவரன் கணக்கு தான் வரும். இதுல வந்து அரை சவரன்ல இருந்து இருக்கு.
லீலா, உன் நம்பர் இல்ல லீலா, சாரி லீலா.
ஏன் எஸ் மட்டும் வச்சிருக்க மாட்டீங்க? சி எல் மட்டும் வச்சிருக்க மாட்டீங்க?
இது
இல்ல, இப்போதைக்கு எல் இன்னும் வரல. இன்னும் 2 நாள் கழிச்சு கண்டிப்பா வரும்.
பாபு ஏஞ்சல் ஃபர்ஸ்ட்ல இருக்குது பத்தியா? வந்து காணோம். சாரி, தேங்க்ஸ்க்கா, நல்லா இருக்குது.
சரி விட, அசிங்கப்படுத்தாத.
என் இன்ஷியல் போட்ட ரிங்லாம் ஆகுது.
ஹாய், உங்க பேர் என்னது?
ஹாய்க்கா.
புவி.
உங்க பேரு?
சத்யா.
உங்க பேரு?
சௌமியா.
என் பேரு சத்யா தான்.
மைக் வேலை செய்யல, மைக்கு வேலை செய்யல.
செய்துக்கா, ஒர்க் ஆகுது. உள்ள மைக் இருக்கு. ஹலோ, கேக்குதுக்கா? அந்த மைக் இருக்குது உள்ள.
அதான் அவரு அங்க இருக்கா, நீ பாரு. இங்க பாரு, பட்டர்ஃப்ளை இருக்கு.
நீ எங்க போனாலும் பட்டர்ஃப்ளை தேடு.
எனக்கு அதான் பிடிக்கும். எல்லுல யாரும் வச்சிருக்க மாட்டாங்க, என்ன பண்றது?
இவ இன்ஷியல் எங்குமே இல்லக்கா, அதை தேடி நிக்கிறேன். நீ தேடினாலும் கிடைக்காதுக்கா. நம்ம மொத்த கடைக்கு எஸ் ஆயிடலாம்.
ஓ.
ஹாய்க்கா.
எதுவும் படாதீங்க, கூச்செல்லாம் படாதீங்க. நானும் அப்படிதான் கூச்செல்லாம் படுவேன்.
இப்பெல்லாம் போய் சொன்னாடி வா. சரி வா, என்னால கொஞ்சம் பூச்சி போவோம். அத்துட்டு ஓடிடலாம்.
அங்க பாரு, பெருசு பெருசாலாம் இருக்கு. நம்ம சைஸ் கரெக்டா இருக்குமா?
உள்ள போக முடியாதே, நம்ம எப்படி போயிடலாம்?
ஓ, கண்ணாடி வச்சு அடைச்சிட்டாங்க. சரி விடு, போதில்ல.
நம்ம இப்படி சுத்திட்டு போனோம்.
இங்கெல்லாம் வளையல் கலெக்ஷன்,
நம்ம இப்படிதான் போனோம்.
நல்லா பெரிய வளையலா இருக்கு.
ஐயோ, யாருமே இல்லையே.
சரி விடு, நம்ம மட்டும் பார்க்கலாம்.
அது
அது ஒரு நல்லா இருக்கு. அப்புறம் அது கொஞ்சம் எல்லாம் பெருசு பெருசா இருக்கு, நம்ம சைஸ்க்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
நான் இங்க பாத்துக்கிறேன். இதுதான் வந்து ஆரம். ஆரம் தானே?
ஆமா,
அது வந்து பெரிய ஆரம், இது சின்ன ஆரம், அதோட அது பெரிய ஆரம், இது சின்ன ஆரம், அது பெரிய பெரிய ஆரம்.
அது வந்து கொஞ்சம் நல்லா பெரியவங்க போடுற மாதிரி இருக்கு. சரி வா.
அடுத்ததுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேங்கிள் கலெக்ஷன்ஸ்.
பேங்கிள் கலெக்ஷன்ஸ் யாரு சொன்னா? ஓகே.
ஹாய்க்கா,
உங்க பேர் என்ன?
வளையல் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குதா?
என்ன புது மாடல் அந்த மாதிரி
நிறைய கலெக்ஷன் இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
சரி வாங்கிக்கலாம்.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்? எனக்கு அது வாங்கி கொடு.
வயலுக்கு ரோடு போட்டு பார்த்து அதுவா இதுவா?
அது
அது வேணுமா?
எது இருந்தாலும் ஓகே, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
இது வந்து இதுல எவ்வளோக்கா?
எடுத்து பார்க்கணுமா?
எடுத்து பாக்குறீங்களா?
இது போட்டாது
இது வந்து நிறைய கலர்ல இருக்கு, நீ போட்டிருக்க மாதிரி இருக்கு.
ஏ, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அதெல்லாம் போட்டு போக மாட்டேன்.
ட்ரை பண்றீங்களா?
பாக்குறியா? ட்ரை பண்ணலாமா?
ட்ரை பண்ணலாம்.
கபுச்சு மைக்கேல்.
யார் பாக்குறீங்க?
இதோ இவதான் கொஞ்சம், இவதான் ட்ரைலர் எலி.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. நீ ஆல்ரெடி நிறைய செயின் போட்டிருக்க, இப்ப இது போட்டா உனக்கு தெரியுதா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? நீ போட்டு பாக்குறியா?
ஆ.
போட்டு இல்ல.
இந்த மாதிரி
இது போட்டு.
ம்.
இல்ல. இல்ல.
இதை வச்சிருங்க, நான் ஒரு வாட்டி.
இதுதான் பாத்தீங்கன்னா பில்லு.
நல்லா இருக்கா?
இது
நல்லா இருக்கு.
பாரு, உனக்கு ஒரு செயின் தான் வந்தது, எனக்கு ரெண்டு செயின் வந்துருக்கு.
பில்லோட வந்துக்கிறா. இதுதான் நியூ மாடல். அதான் சொல்றேன்ல, அப்படியே அங்க தூக்கி நிக்க வச்சுங்க எல்லாமே செயின் போட்டு.
நீங்க வரீங்களா?
என்னால வரல.
இவங்கதான் ரொம்ப அழகா இருக்காங்க. இந்த பக்கம் வெள்ளி ஐட்டம், வெள்ளி சொம்பு.
ஹாய்க்கா.
பயப்படாதீங்க, உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்கக்கா.
உங்க பேர் என்னக்கா?
ஜுன்னு.
என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்கு?
என்னென்ன கலெக்ஷன்னா சில்வர்ல வந்துச்சு, என்ன கொலுசு வந்துச்சு, லேம்ப் வந்துச்சு, நிறைய மாடல் வந்துச்சு. சொல்லுவாங்க.
அக்கா, எல்லாம் சாமி படம். வெளியில சாமி இருக்குது. சொம்பு.
சொம்பு. இது என்னது?
அது பேர், இது பேர் என்னக்கா?
பேரு என்ன?
பிள்ளையார் மனை. அக்கா, இதுக்கு எடுத்து காமிக்கிறீங்களா?
சின்னதா
இது எடுத்து காமிங்க.
இது வந்து பிள்ளையார் படம் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் பேர் தெரியாது. இது எடுத்து காமிங்கக்கா. இது வந்து பிள்ளையார் வைப்பாங்க. இதுதான் பிள்ளையார் வைப்பாங்க. தெரியாதா உங்களுக்கு? இது எங்க வரும்?
இது வந்து கம்பி மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, சாமி. இதுல மாட்டி மாட்டணுமாக்கா? இதுவா?
இங்க வந்து பிள்ளையார் இருக்கு. அப்புறம் இந்த குழந்தைங்க போற காலுக்கு தானே
அது தெரியாது.
தண்டை இருக்கு. அதுக்கப்புறம் கோல்டன்ஸ் இருக்கு.
கொலுசு. இது வெள்ள தெரியாது.
அப்புறம் அதெல்லாம் தெரியாது.
இதுக்கு எல்லாம் தெரியாது.
இது மோதிரம் அதானே? இல்ல மெட்டி.
மெட்டி. அது எனக்கு தெரியல.
அது எடுத்து காமிங்கக்கா.
இது கை.
இந்த பாருங்க,
அக்கா, சாமி சிலை காமிக்கிறீங்களா? இதுதான் பிள்ளையார்.
எங்க காணோம்? இதோ ஒரு
பிள்ளையார். பிள்ளையார் கையில பாத்தீங்கன்னா இது ஆனா பேர் தெரியல.
பிள்ளையார். ஒரு கொழுக்கட்டை ஒண்ணு இருக்கு.
இது வந்து என்னது?
இது வந்து சூளம்.
இது
சூளம். அப்புறம் இது வந்து என்ன தெரியல.
மண்டைக்கு மேல கிரீடம். அவ்வளவுதான். தேங்க்ஸ்க்கா.
Thank you. இங்க என்ன இருக்கு? இங்கதான் மோதிரம் இருக்கிறது. இல்ல தப்பா சொல்லிட்டேன். இங்க கம்பல் இருக்கு. இங்க வந்து என்ன இருக்கு? ஏய் இல்லப்பா, இங்கதான்ப்பா மோதிரம் இருக்கு.
அக்கா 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 சொல்லுங்கக்கா.
இங்க வாங்க, உங்க பேர் மட்டும் சொல்லிட்டு போங்க.
அக்கா, உங்க பேர் சொல்லிட்டு போங்க. வாங்க.
வாங்க வாங்க.
இங்க வாங்கக்கா.
சரி விடுங்க, அவங்க ரொம்ப கூச்சப்படுறாங்க.
இது வந்து என்னது?
கம்பல் சி இல்ல, இது வந்து மோதிரம், ரிங்கு.
ஏய், இது மோதிரம், இது கம்மல், இது ரிங் கம்மல்.
இது வந்து இந்த மேல்காது கம்பல் மாதிரி இருக்கு, அதுவான் தெரியல.
என்னதுன்னே தெரியல.
அது தெரியாக்கலாம்.
மலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இதான் நான் சொல்லிட்டோம்.
என்ன வண்டி?
இது வந்து சின்ன சின்ன செயின்.
செயின். அங்க ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேரை கேட்கறேன்.
வா, அந்த அக்கா கிட்ட போலாம்.
ஹாய், உங்க பேர் என்ன?
பேர் என்னக்கா? சொல்லுங்கக்கா.
உங்க பேர் என்ன?
தீபிகா.
திவிகா.
கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குதாக்கா?
கலெக்ஷன்ல நிறைய இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அக்கா, இந்த செயின்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? எல்லாமே. தேங்க்ஸ்க்கா.
இங்க வந்து வெள்ளி பாத்திரம்,
வெள்ளி பாத்திரம்.
வெள்ளி பாத்திரம்லாம் இருக்கு.
வாங்கக்கா.
அங்க வந்து குத்து விளக்கு, அப்புறம் பெரிய குத்து விளக்கு.
அக்கா, உங்க பேர் என்னக்கா?
என் பேர் அமலா.
அமலா. அமலா.
இது வந்து டம்ளர்
வெள்ளி டம்ளர், இது வந்து வெள்ளி கிண்ணம்.
சின்ன
அப்புறம் குத்து விளக்குலாம் இங்க நிறையவே இருக்கு.
பரவாயில்ல. வெள்ளி குத்து விளக்கு. இது வந்து வெள்ளி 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 வெள்ளி.
இது என்னது? இது வந்து வெள்ளி விளக்கு, காமாட்சி விளக்கு.
விளக்கு, வெள்ளி விளக்கு.
கரெக்டா சொல்லிட்டேனா?
அந்த சைடு.
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க. திவ்யா. திவ்யா.
தேங்க்ஸ்க்கா. இது வந்து kids section. Pink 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 எல்லாமே பிங்க்.
இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு இடம்.
ஹாய்க்கா,
உங்க பேர் என்ன?
காயத்ரி. உங்களுக்கு இந்த இடத்துல எதுக்கா ரொம்ப பிடிச்ச செயின், கம்மல் அந்த மாதிரி எது சொல்றீங்க?
இது குழந்தைங்க செக்ஷன் தான்.
பரவாயில்ல, எல்லாமே பிடிக்குமாக்கா? எனக்கு பிடிச்சது வந்து அந்த ரெயின்போ. எல்லாமே எதுவுமே இல்ல,
பொம்மை மட்டும் உனக்கு பிடிக்குமா?
பொம்மை தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
வேற எங்க போலாம்? ரிவ்யூ கேட்கணும்.
ஹாய்க்கா.
சௌந்தர்யா.
அக்கா,
அவங்க பேரு, உங்க பேரு?
உங்க பேருக்கா?
சங்கீதா.
உங்ககிட்ட ரிவ்யூ கேட்கணும்.
எடுத்துட்டோமே.
இங்கெல்லாம் எடுக்கல. இது வந்து குட்டி கம்பல்,
குட்டி குட்டி கம்மல்.
நிறைய கம்பல் இருக்கு. நம்ம
கலெக்ஷன்லாம் நல்லா இருக்குதாக்கா?
சூப்பரா.
ஓகே, தேங்க்ஸ்க்கா.
நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு.
கலெக்ஷன்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
நான் சில்வர் தான்
கொலுசு வாங்க வந்தோம்.
ஷாப் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? நீங்க நினைச்ச மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குதா?
இருக்கு. பேங்கிள்லாம் பார்த்தோம், நல்லா தான் இருக்கு.
ஜெயச்சந்திரன் கோல்டர்ஸ் புதுசாக பள்ளிக்கரணையும் ஓப்பன் ஆயிருக்கு.
சீட்டு ஸ்கீம் 1000, 2000, 5000 மூணு ஸ்கீம் இருக்கு. 11 மாசம் கட்டணும். கட்டுற அமௌண்ட்டுக்கு கிராம் ரேட்டுக்கு வந்து வெயிட் ஆட் ஆகிட்டே வரும். 11 மாசம் சேர்ந்தோடனே ஒரு கிராம் வெயிட் வரும். அந்த வெயிட்டுக்கு 12% வரை வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டி உண்டு. ஆன்லைன் பேமெண்ட் கிடையாது. நேரில் தான் மாதம் மாதம் வந்து பே பண்ணணும்.
ஹாய்க்கா.
ஹாய்மா.
உங்க பேர் என்னது?
கவிதா.
கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது?
கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு. பொருள் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க நினைச்சதெல்லாம் வாங்குனீங்களா?
கண்டிப்பா நான் நினைச்சு வந்தேன். கரெக்டா எனக்கு சக்சஸ் ஆயிருக்கு.
நீங்க கேட்டது அப்படியே மாடல்ல கிடைச்சதா?
மாடல் கண்டு கிடைச்சதுமா. அது ஷாப்பிங் பண்றதுக்கு நல்லா இருக்குது.
ஷாப் எப்படி இருக்குது?
சக்சஸ்ஃபுல்லா இருக்கு.
Thank you.
Welcome.
Thank you. ஐயா, அதுக்கு அது பயப்புது.
உங்க பேர் என்ன? இனியா. இனியா.
இனியா.
உங்களுக்கு இந்த ஷாப் பிடிச்சிருக்குதா?
ஜாலியா இருக்கா?
கலெக்ஷன்ஸ்லாம்
ரொம்ப நல்லா இருக்கு டிசைன்ஸ்.
நீங்க வந்து நீங்க நினைச்ச அந்த கலெக்ஷன்லாம் இருக்குதாக்கா?
இருக்குப்பா, நல்லா இருக்கு. டிசைன்ஸ் நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்க்கா.
ஹாய்.
ஹாய்க்கா. உங்க பேர் என்னக்கா?
சரண்யா.
இந்த ஷாப் எப்படிக்கா இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
நீங்க நினைச்சு வந்த பொருள்லாம் கிடைக்குதா? கலெக்ஷன்லாம் இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
Thank you.
வேற எங்க போகலாம்?
ஹாய்.
உங்க பேரு?
என் பேரு ஜமுனா.
இந்த ஷாப் எப்படிக்கா இருக்குது?
இந்த ஷாப் நல்லா இருக்கு. நான் எப்பவுமே ஜெயச்சந்திரன்ல தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இங்க ஆஃபர்னு சொன்னதால இங்க வந்திருக்கேன்.
ஓ, நீங்க தேடி வந்த கலெக்ஷன்லாம் இருக்குதாக்கா?
ஆ, எல்லாமே இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா எல்லாமே?
ஆ, எல்லாமே பிடிச்சிருக்கு.
Thank you.
Thank you.
உங்க பேர்?
அஞ்சலி.
நீங்க உங்களுக்கு இந்த ஷாப் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. இப்பதான் எனக்கே தெரியும். இங்க திறந்துருக்கு தெரிய தெரியாது. இப்போ இறங்கி துணி எடுக்க வந்தா இங்க ஜெயச்சந்திரன் நகை கடை திறந்துக்கிறாங்க.
இந்த நீங்க தேடி வந்த கலெக்ஷன் இங்க இருக்குதா?
கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கா? நிறைய இருக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? Thank you.
Thank you.
ஹாய்க்கா. உங்க பேர் என்ன?
ஜெஃபின்.
உங்களுக்கு இந்த ஷாப் எப்படி இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்குடா.
நீங்க தேடி வந்த கலெக்ஷன்லாம் இருக்குதா?
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறேன். பட் பெட்டராகவே நல்லாவே இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் இருக்கா?
பிடிச்ச மாதிரி தான் இருக்கு.
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Thank you.
Thank you.